அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று விட்டது. இனி வரக்கூடிய தருணம் என்பது மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உள்ளது என்பதை தெளிவாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சுக்கிரன் வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. பொதுவாக சுக்கிரன் அஷ்டமத்திற்கு வருவது சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். இந்த தருணத்தில் செவ்வாய் அஷ்டமத்தில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. அஷ்டமத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைவது நிச்சயமாக சுக்கிரமங்கள யோகத்தின் உச்சத்தையே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் அஷ்டமஸ்தானத்தில் சென்று செவ்வாயுடன் மறைவதால் நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் ஏழாம் இடத்தை ஏழாம் பார்வையால் இரண்டாம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே தன ரீதியான முன்னேற்றமும் குடும்ப ரீதியாக உறவுகளில் ஏற்படக்கூடிய சிக்கல்களும் விலகி நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று விட்டது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சௌகரியமான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு, ஆடம்பரத்தை வாழ்வில் அள்ளி தெளிக்கக்கூடிய வலுவான அமைப்பு கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சுக்கிரன் வலுவாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வையே புரட்டி போடக்கூடிய அளவிற்கு சுக்கிர மகாதிசையும் சுக்கிர திசையும் அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன், சனி, ராகு, கேது, குரு புக்திகள் நடைபெறும் போது மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் சுக்கிரனுடைய அமைப்பும் அவருடைய சஞ்சார தன்மையும் மிக கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக உள்ளது. சுக்கிரன் மிக வலுவாக இருந்தால் நிச்சயமாக பொருளாதார ரீதியான சிக்கல்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கும். மனித வாழ்வில் போராட்டம், சிக்கல், சிரமம் ஏற்படுகிறது என்றால் அதற்கு மிக முக்கியமாக ஒரு மனிதனுடைய வாழ்வில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் அவன் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்திற்கும் காரணமாக அமைவது இந்த பொருளாதார ரீதியான பின்னடைவும் சிக்கல்களும் தடைகளும் தாமதமே தவிர மற்ற விஷயங்கள் மிகவும் சொற்பமாக தான் இருக்கிறது. எனவேதான் சுக்கிரன் வலுவாக இருந்தால் இவை அனைத்திலும் மிக பெரிய அளவுல முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்குங்க. அப்படி ஒரு வலுவான அமைப்பில் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டத்தை அகற்று விட்டிருக்கிறார் சுக்கிரன். ஏனென்றால் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்திலிருந்து மார்ச் எட்டாம் தேதி முடிவதற்குள் நிச்சயமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்த சுக்கிரனின் அமைப்பு சுக்கிர மங்கள யோகத்தை உச்சத்திற்கே கொண்டு செல்கிறதுங்க. சுக்கிர மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்துல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள்ல மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக ஏற்படும். பல ஆண்டுகளாக தடைபட்டு வந்த சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. புதிய வீடு கட்டுதல், புதிய தொழில் ரீதியாக பாதியிலே நின்ற பணிகளை துவங்குதல், நல்ல வாழ்க்கை கிடைத்தும் அது பாதியிலே சிதைந்து நின்றால் அந்த சிதைந்த வாழ்க்கையை சரி செய்வதற்கான யோகம் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. அதிலும் தசாபுத்திகள் என்று சொல்லக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிர திசையும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புத்திகளும் நடைபெற்றால் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. மேலும் குறிப்பாக சுக்கிரன் தனது நட்பு கிரகமாக புதன், சனி, ராகு, கேதுவை பார்க்கிறாருங்க. இந்த கிரகங்களும் சுக்கிரனை நட்பு கிரகமாக பார்க்கின்றன. செவ்வாயை சமகிரகமாக பார்க்கிறாருங்க சுக்கிரன். குருவை சமகிரகமாக பார்க்கிறார் சுக்கிரன். குருவின் ஆட்சி வீடான மீனராசி அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் குரு தனது பார்வையால் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் இருப்பதை விட சனியின் ஆட்சி வீடான மகர ராசிக்கு மாறி இருப்பதால் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்குங்க. மகர ராசி செவ்வாயின் உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே செவ்வாய் மங்களகாரகன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிர மங்கள யோகம் உச்சம் பெற்று கிடைப்பதால் பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் தகர்த்தெறியப்படும். இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிறப்பான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டுமல்லாது சுக்கிரனின் பார்வையில் சூரியன் சந்திரனை பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. சூரியன் சுக்கிரனை பகை கிரகமாக தான் பார்க்கிறார். ஆனால் சந்திரன் சம கிரகமாக பார்க்கிறாருங்க. இப்படி சுக்கிரனின் பார்வை இருந்தாலும் கூட பொதுவாக சுபத்துவ பாதையில் சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல மிக அபரிவிதமான செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அதே சமயம் மூன்று, ஆறு, எட்டு ஆகிய இடங்களிலும் சற்று சிரமத்தை ஏற்படுத்தினாலும் கூட பாவ கிரக சேர்க்கையின் போது அந்த இடங்களிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவேதான் இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கண்ணுக்கு தெரியாத மிகப்பெரிய கண்டங்களை அகற்றி விடுகிறாருங்க. உதாரணமாக ஒருவருக்கு மிகவும் பசிக்கிறது, பசியை தீர்ப்பதற்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. உடனே உடனடியாக இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய உணவகம் ஒன்றிற்கு செல்கிறார். அங்கு உணவு அருந்தலாம் என்று பார்க்கும்போது தன்னுடைய கையில் பணம் இல்லை என்பதை உணர்ந்து கொள்கிறாருங்க. எனவே உணவகத்தை விட்டு வெளியே வரக்கூடிய அந்த நபர் தன்னுடைய பசியை தீர்ப்பதற்கு வேறு ஏதாவது வழி கிடைக்கிறதா என்று வீதிகளில் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அப்படி சென்று கொண்டிருக்கும் போது அருகாமையில் உள்ள ஆலயம் ஒன்றில் அன்னதானம் நடத்தப்படுகிறது என்று கேள்விப்படுகிறாருங்க. இதை கேள்விப்பட்டவுடன் அவருக்கு மிகவும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. உடனடியாக அந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு நம்முடைய பசியை நீக்கிவிடலாம் என்று நினைத்து அங்கு செல்கிறார். அங்கு நீண்ட வரிசையானது அன்னதான உணவிற்காக காத்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த நீண்ட வரிசையில் பொறுமையாக நின்று அந்த அன்னதான உணவை பெற்றுக்கொண்டு செல்கிறாருங்க. அப்படி பெற்றுக்கொண்டு செல்லும் போது பின்னால் இருந்த நபர் தெரியாமல் கால் தடறி அவர் மீது வந்து விழுகிறார். அப்படி விழுவதால் தன்னுடைய கையில் வைத்திருந்த சாதமும் கீழே கொட்டி வீணாகிறது. இதை பார்த்தவுடன் கோபத்தில் தன்னுடைய பசியை தீர்க்க வழி கிடைத்தும் தீர்க்க முடியவில்லையே என்று தள்ளிவிட்ட நபரை மிகவும் பயங்கரமாக திட்டுகிறார். ஆனால் இந்த நபர் வாங்கிய உணவில் அவருக்கு தெரியாமலே விஷம் கலக்கப்பட்டது. ஏனென்றால் அவருடைய தட்டிற்கு நேராக ஒரு பருந்து ஒன்று தன்னுடைய இரைக்காக பாம்பு ஒன்றை தூக்கி கொண்டு செல்கிறது. அந்த பாம்பு தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று கழுகை தாக்க முயற்சி செய்கிறது. தன்னுடைய விஷத்தை கழுகின் மீது கக்குகிறதுங்க. அந்த விஷமானது கழுகின் கால்களில் பட்டு பூமியை நோக்கி வருகிறது. அப்படி பூமியை நோக்கி வந்த விஷமானது இந்த நபர் பெற்ற அன்னதான உணவில் கலந்து விடுகிறதுங்க. அப்படி கலந்து விட்ட உணவை தான் சாப்பிட முயற்சி செய்து வேறு ஒரு இடத்திற்கு சென்று கொண்டிருக்கும் போது பின்னால் இருக்கக்கூடிய நபர் அவரை தட்டிவிடுகிறார். இந்த நிகழ்வில் அத்தற்போதைக்கு பசியை தீர்க்க முடியவில்லை என்றாலும் கூட அங்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்றுவிட்டது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் தற்போது ஒரு வேலைக்காக சென்றிருப்போம். ஆனால் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்காமல் தவறி போயிருக்கலாம். அதே போன்று நல்ல வரன் என்று நினைத்திருந்த திருமண பந்தம் கூட இணையாமல் கிடைக்காமல் போயிருந்திருக்கலாம். அதுவும் நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு கண்டம் அகன்றுவிட்டது என்பதை தான் சுக்கிரமங்கல யோகமானது உறுதிப்படுத்துகிறதுங்க. இதுபோன்று எண்ணற்ற விஷயங்கள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்பட்டிருக்கலாம். அவை அனைத்தின் பின்புலமும் நிச்சயமாக நமக்கு நல்ல செய்தி ஒன்று கிடைப்பதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக தான் உள்ளது. எனவே அவற்றை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக சுக்கிரமங்கல யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் புத ஆதித்ய யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது. அவற்றை சரிவர பயன்படுத்திக் கொண்டால் பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி சுக்கிரனின் அமைப்பு இருக்க மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மிக வலுவாக அஷ்டமத்தில் இருந்திருக்கிறாருங்க. அஷ்டமத்தில் மறைந்திருக்கக்கூடிய சுக்கிரனால் நிச்சயமாக நல்ல பலன் இல்லை என்றாலும் அவர் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகுகிறதுங்க. சில நேரங்களில் தாமதம் ஏற்பட்டாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான மகிழ்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் குடும்ப ரீதியாக ஏற்படுவதற்கு ஏற்றதொரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. உறவுகள் பலப்படும், உறவினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. இந்த தருணத்தில் சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அஷ்டமஸ்தானத்தில் இரு கிரக நிலைகள் நிலை கொண்டிருக்கும் போது சில விஷயங்கள் சாதகமற்று இருந்தாலும் கூட செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்திருப்பதால் உச்சம் நிறைந்த சுக்கிரமங்கள யோகமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிரடியாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது நட்பு வட்டாரம் இந்த தருணத்தில் விரிவடையக்கூடிய யோகம் மிக சிறப்பாக கிடைக்கிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைந்திருக்கிறாருங்க. சனிக்கு அடுத்தபடியாக தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகத்துல தனது ஆதிக்கத்தை அலீதம் அதீதமாக செலுத்துகிறார். அப்படி அதீதமாக செலுத்தக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைந்திருப்பதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களுக்கு தெரியாத பல சிரமங்களை விலக்கி விடுகிறார். அலைச்சல் நிச்சயமாக குறையும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் சில மாறுதல்கள் ஏற்படுங்க. சிரமம் குறைவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான யோகமும் மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வளர்ச்சியும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் தொழில்துறை, உத்தியோகத்துறை, வியாபாரத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அவருடன் ராசியின் அதிபதியான புதன் மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகளும் மிக வலுவாக சஞ்சரிக்கின்றன. எனவே அஷ்டமத்தில் மறையக்கூடிய சுக்கிரனால் சிரமம் இல்லாமல் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக அஷ்டமத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம், ஆனால் ஆதாயத்தில் குறைவு இல்லை என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தோஷங்களை நீக்கக்கூடிய வகையில் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே அரசியல் சம்பந்தப்பட்ட பணிகளில் பொருளாதார நெருக்கடிகள் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல் கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது ஒரு வகையில் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே புதிய நிலம், வீடு, ஆடு, மாடு போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குவதற்கான யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் துணிச்சலுடன் அனைத்து விதமான காரியங்களையும் மிக சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள மகாலட்சுமி ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும்.